அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, T N P S C சமீபத்தில் ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷனாக நம்மளுக்கு குரூப் ஃபோர் வரப்போகுது. ஜூன் மாதம் எக்ஸாம் இருக்க போகுது. இந்த குரூப் ஃபோருக்கு அடுத்து நம்மளுக்கு ஒரு பல்க் வேகன்சியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் forest guard and forest watcher. So இந்த Forest Guard, Forest Watcher இந்த ஜாபுக்குரிய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், சேலரி, பிசிக்கல் இது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? சிலபஸ் என்னவா இருக்கலாம், எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், எதை படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ வந்து பாருங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட forest guard and forest watcher சேர்த்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு வேகன்சிஸ் வந்து விட போறாங்க. மார்ச் மாதம் விட போறாங்க. ஜூன் மாதம் எக்ஸாம் நடக்க போகுது. நல்ல ஒரு வேகன்சிஸ் தான். சரிங்களா? இதுக்கு முன்னால இந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது forest guard, forest watcher, forester அப்படின்னு சொல்லி இந்த எட்டாவது காலம்ல இருக்கு பாருங்க, நூத்தி பதினெட்டு வேகன்சி. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான் வந்து கால்ஃபர் வந்து பண்ணாங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா T N P S C கையில வந்து போயிருக்கு. ஆனா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறப்ப கொஞ்சம் சீக்கிரமே தான் ரிசல்ட் எல்லாமே வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. இது எப்படி நம்ம வந்து பண்ண போறாங்கன்னு தெரியல, T N P S C தரப்புல இருந்து எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா நல்ல வேகன்சி. சரிங்களா? சரி, இதுல என்னென்ன பாசிபிள்ஸ், அதாவது என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்கு அப்படிங்கிறது நான் வந்து சொல்லிடுறேன். எல்லா டீட்டெயிலும் நான் வந்து சொல்லிடுறேன். சரிங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து Forest Guard பத்தி பார்த்துடலாம். சரிங்களா? Forest Guard பொறுத்த வரைக்கும் ரெண்டு இதா வந்து கால்பர் பண்ணுவாங்கப்பா. ஒன்னு Forest Guard, இன்னொன்னு forest guard with driving licence. சரியா? டிரைவிங் லைசன்ஸ், அதாவது forest guard, forest guard with driving licence அப்படின்ட்டு போன டைம் அந்த மாதிரி தான் கால்பர் பண்ணாங்க. இந்த டைமும் அந்த மாதிரி கால்பர் பண்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. ஓகேவா? சரி, இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, a pass in higher secondary course. ஒன்றும் இல்லைப்பா, ஃபாரஸ்ட் கார்டுக்கு அப்படின்னா நீங்க வந்து பிளஸ் டூ படிச்சிருக்கணும். சார் பிளஸ் டூல என்ன குரூப் வேணா எடுத்துக்கலாமா? இல்லை, அதுலதான் உங்களுக்கு வந்து ஒரு செக் வச்சிருக்காங்க. With physics, chemistry, biology, zoology or botany. அதாவது நம்ம பயோமேக்ஸ் சொல்லுவோம் இல்லையா, பயோமேக்ஸோ இல்லை அப்படின்னா பியூர் சயின்ஸோ நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கு நீங்க வந்து eligible. Sir forest guard with driving லைசன்ஸுக்கு அதுக்கும் இதே சேம் குவாலிஃபிகேஷன் தான். ஆனால் டிரைவிங் லைசன்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கணும். ஓகேவா? சரி, இப்போ உங்களுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் முடிச்சா அடுத்து சேலரி வந்து பாருங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரத்தி இரநூறுல இருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம். லெவல் ஃபைவ் குரூப் ஃபோரை கம்பேர் பண்றப்ப கம்மி தான். ஆனால் அலவன்ஸ்லாம் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட நெருக்கி வந்துடும். குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவல் எயிட், இது லெவல் ஃபைவ் Forest Guard. சரியா? ஆனால் யூனிஃபார்ம் சர்வீஸ், அதனால சேலரி கிட்டத்தட்ட நெருக்கி வந்து வந்துடும். ஓகேவா? இதோட ஏஜ் குவாலிஃபிகேஷன், ஏஜ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஜென்ரலாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்சிமம் ஏஜ் தேர்ட்டி. இதுவே S C, S C A, S T, M B C, B C, B C M இவங்களுக்குலாம் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கு. ஓகேவா?
ஓகே, அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரி, அடுத்து வந்து பாருங்க, இந்த Forest Guard பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட forest guard, forest watcher, forester மூணுக்குமே இந்த physical standards verification and endurance test அப்படிங்கிறது சேமாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு ஒன்றுக்கு சொல்றேன், மற்ற எல்லாமே வந்து சேமாக தான் இருக்கும். சரிங்களா? பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் பாருங்க, மேலுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நூத்தி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் ஹைட் வந்து இருக்கணும் கண்டிப்பாக. அதே மாதிரி செஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்மலா இருக்கிறப்ப எழுபத்தி ஒன்பது சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பேன்ஷன் ஆகணும், ஃபைவ் சென்டிமீட்டர் எக்ஸ்பேன்ஷன் ஆகணும். இப்ப ஃபீமேல் அண்ட் தேர்ட் ஜெண்டர் அப்படின்னா, தேர்ட் ஜெண்டர் அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர். சரிங்களா? ஃபீமேலுக்கு வந்து நூத்தம்பது சென்டிமீட்டர் மினிமம் ஹைட் வந்து இருக்கணும், நூத்தி ஐம்பது சென்டிமீட்டர். அதே மாதிரி நார்மல் செஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி நாலு சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்பேன்ஷன் ஆகணும். இது மேலுக்கு இருக்கு, ஃபீமேலுக்கு இருக்கு. ஓகேவா? இது வந்து ஜஸ்ட் பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் தான். அடுத்து என்டூரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று வைப்பாங்க. என்டூரன்ஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம ஒன்ஸ் நீங்க எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இது வந்து நார்மலா டிஎன்பிசியுமே வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னால அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட், அப்புறம் ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ், இதுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ என்ன அப்படின்னு கேட்டா பிசிக்கல் டெஸ்ட், அதாவது வாக்கிங் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. வாக்கிங் டெஸ்ட் எப்படி அப்படின்னு கேட்டா இருபத்தஞ்சு கிலோமீட்டர். இப்ப மேலா இருக்கீங்க அப்படின்னா ஒன்ஸ் நீங்க வந்து கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, எக்ஸாம் நீங்க கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க இருபத்தஞ்சு கிலோமீட்டர் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா நடக்கணும், வாக் பண்ணணும். சரியா? இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அவங்க ஒரு டைம் வச்சிருப்பாங்க, அந்த டைம்குள்ள வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும், வாக் பண்ணணும். இதுவே ஃபீமேலா இருக்கீங்க அப்படின்னு கேட்டா உங்களுக்கு பதினாறு கிலோமீட்டர். சரிங்களா? லேசுன்னு நினைக்கிறாங்க, இருபத்தி கிலோமீட்டர் நடக்கிறதானே நம்ம வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கஷ்டப்படுவீங்க. ஓகேவா? சப்போஸ் நீங்க பாஸ் ஆகிற மாதிரி தெரியுது அப்படின்னா நீங்க வந்து நடக்க ஆரம்பிச்சிருங்க. இருபத்தி கிலோமீட்டர். சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ள வந்து முடிக்கிற மாதிரி வந்து பாத்துக்கோங்க. அது மாதிரி ஃபீமேலாக இருந்தால் பதினாறு கிலோமீட்டர். இது எல்லாருக்குமே, அதாவது Forest Guard, ஃபாரஸ்ட் வாட்சரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா Forester, இந்த மூணுக்குமே சேம் தான்ப்பா. ஓகேவா? இதுல கண்டிப்பா நீங்க வந்து பாஸ் ஆகணும். சப்போஸ் நீங்க எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டீங்க, இதுல ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா நீங்க ஃபெயிலு. சரியா? இது வந்து கண்டிப்பா வந்து இது வந்து மஸ்ட் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து பிசிக்கல் அப்படிங்கிறது. அடுத்து Forest Watcher. இப்போ நான் வந்து பார்த்தது Forest Guard வந்து சொன்னேன். அடுத்து Forest Watcher. Forest Watcher பொறுத்த வரைக்கும் இது qualification S S L C, so tenth qualification. So எல்லாரும் நம்மளுக்கு வந்து அப்ளை பண்ண வருவாங்க, கண்டிப்பாக வந்து வருவாங்க. அதே மாதிரி சேலரி லெவல் பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு லெவல் த்ரீ தான். ஃபாரஸ்ட் கார்டை கம்பேர் பண்றப்ப இது கொஞ்சம் சேலரி கம்மியாக தான் வரும். ஓகேவா? பிசிக்கல் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபாரஸ்ட் கார்டில் என்ன இருந்துச்சோ சேம் பிசிக்கல் தான் இங்கேயே வந்து வரும். அதே மாதிரி ஏஜ் குவாலிஃபிகேஷனும் அங்கே என்ன இருந்துச்சோ அதுதான் இங்கேயே வரும். என்ன அப்படின்னா இந்த கிரேடு மட்டும் நம்மளுக்கு வந்து இது வந்து கம்மியாகும். ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படிங்கிறது கம்மியாகும், Forest Guard கிரேட் கூட. ஓகேவா?
நீங்க ஃபாரஸ்ட் கார்டுக்கே வந்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ட்ரை பண்ணுங்க. அடுத்து Forester. Forester பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி கிடையாது இங்க. சரியா? இங்க டிகிரி வச்சிருக்கோம். Must hold a bachelor's degree in science or engineering. சரியா? ஒன்று சயின்ஸ்ல பேச்சுலர் டிகிரி வச்சிருக்கணும், இல்லை அப்படின்னா இன்ஜினியரிங்ல பேச்சுலர் டிகிரி வச்சிருக்கணும். அவங்க மட்டும்தான் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறாங்க. அது வந்து பாருங்க, agri, animal husbandry, botany, chemistry, computer applications, computer science, engineering. இன்ஜினியரிங்ல எல்லா இன்ஜினியரிங் எல்லா இதுலையும் உள்ள வந்து அடங்கிடும். Environmental science, forestry, geology, horticulture, marine biology, mathematics, physics, statistics, veterinary science, wild life biology, zoology. So இத்தனை இதில் இந்த இதில் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து படித்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பிஎஸ்சியோ பிஇயோ படித்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் ஃபாரஸ்டருக்கு. சரிங்களா? ஃபாரஸ்டருக்கு சேலரி லெவல் வந்து கூடப்பா முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் லெவல் தேர்ட்டீன். சரியா? இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட உங்களுக்கு சேலரி லெவல் பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி வந்து இப்போ உள்ள நிலைமைக்கு வந்து கிடைக்கும்பா. நல்ல சேலரி பேக்கேஜ் தான். நூற்றி பதினெட்டு வேகன்ஸாக வந்து ஆனால் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏஜ் பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு முப்பது முப்பது வயசு, S C, S C A, S T, M B C, B C இவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம்ப்பா. சரியா? இது வந்து பழைய நோட்டிஃபிகேஷன்ல இருந்தது. ஓகேவா? சேலரி நல்ல சேலரி, நல்ல ஜாபும் கூட Forester அப்படிங்கிறது. ஓகேவா? சரி, இப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னு கேட்டால் இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் பார்த்தோம். இப்போ இதோட எக்ஸாம் பேட்டர்ன் எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு tnpsc தரத்துல இருந்து இனிமே தான் வரணும். இதுக்கு முன்னால ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பண்ணாங்க. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ Forester எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பார்ட்டா வந்து வைப்பாங்க. காலையில ஒரு எக்ஸாம், மத்தியானம் ஒரு எக்ஸாம். காலையில ஜிகே, மத்தியானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சயின்ஸ். ஸோ ரெண்டா வந்து வச்சாங்க ஃபாரஸ்டருக்கு. ஓகேவா? Forest Guard பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு எக்ஸாம் தான், நூற்றம்பது மார்க் வந்து வச்சாங்க. அதாவது ஜென்ரல் சயின்ஸ் பிளஸ் ஜிகே ரெண்டும் சேர்ந்து இருக்கும். ஜிகேனா உங்களுக்கு எல்லாமே அடங்கிருப்பா, அதாவது பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு எல்லாமே உள்ள வந்து அடங்கிரும். ஓகேவா? இன்க்ளூடிங் கரண்ட் அஃபேர்ஸ் கூட உள்ள வந்து வரும். நூற்றம்பது மார்க். Forest Watcher அப்படின்னா நூறு மார்க் வந்து இதுக்கு முன்னால வந்து வச்சாங்கப்பா. சரியா? இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு டைப்பா வந்து வச்சாங்க. ஒன்னு ஜிகே, இன்னொன்னு சயின்ஸ் அப்படின்னு. சயின்ஸுக்கு தனியாவே வந்து உங்களுக்கு வந்து வச்சாங்க. இதுதான் இதுக்கு மேல பேட்டர்னா இருந்துச்சு. இப்ப புதுசா பேட்டர்ன் வந்து பாத்தீங்க அப்படின்னா tnpsc தரப்புல வந்து நமக்கு வந்து ரிலீஸ் பண்ணாதான் தெரியும் என்ன பேட்டர்ன்ல இவங்க வந்து விட போறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அவங்க விட்டாதான் தெரியும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மேக்சிமம் இந்த இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சயின்ஸ் வந்து அதிகமா படிக்கிற மாதிரி இருக்கும். இவங்க சிலபஸ் சேஞ்ச் பண்றாங்களா, என்ன பண்றாங்க, எது பண்றாங்க நமக்கு தெரியாது. tnpsc இனிமேல் விட்டா தான் நமக்கு வந்து தெரியும். சரியா? அது வரைக்கும் நீங்கள் வந்து சயின்ஸில் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருங்க. சரிங்களா? ஏன்னா டென்த்து டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சயின்ஸ் தான் வந்து அதிகமாக வந்து இதில் வந்து கேட்பாங்க. ஸோ சயின்ஸில் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருங்க. ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி மூணையும் நீங்கள் வந்து six to twelfth up to இது வந்து முடிச்சு வச்சுருங்க. சரியா? இப்போ பழைய சிலபஸ் இவங்களுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்துடலாம். சரியா? பழைய சிலபஸ் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால், நம்மளுக்கு பழைய சிலபஸ் நான் வந்து காமிக்கிறேன். இதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே வந்து அசியூம் பண்ணிக்கோங்க. பாருங்க, இது வந்து பழைய சிலபஸ், அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கொடுத்த சிலபஸ். ஃபாரஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேப்பர் வந்து பாருங்க, general knowledge paper, paper one வந்து இதில் சிஏ இருக்குது, ஜாகிரபி இருக்குது, ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் இந்தியா இருக்குது, இந்தியன் பாலிட்டி இருக்குது, இந்தியன் எக்கனாமி, இந்தியன் நேஷனல், அப்படியே TNPSC க்கு என்ன இருக்கோ அது அப்படியே வந்துருக்கும். சரியா? இதில் எக்ஸ்ட்ராவாக ஜென்ரல் இங்கிலீஷ் கூட வந்து இருக்குது. சரியா? ஓகே. அடுத்து பேப்பர் டூவில் ஜென்ரல் சயின்ஸ். ஜென்ரல் சயின்ஸில் நம்மளுக்கு equal to class ninth tenth அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. சமச்சீர் கல்வி டிஎன் போர்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் லெவன்த் டுவெல்த்துலும் கேள்வி வந்து கேட்பாங்க. சரியா? சிக்ஸ் டு டென்த்து வந்து பேஸாக வச்சுட்டு லெவன்த் டுவெல்த்துலும் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். சரியா? அடுத்து வந்து பாருங்க, இது வந்து ஃபாரஸ்ட் கார்டன் டிரைவிங் லைசன்ஸ். இது வந்து ஒரே பேப்பர் தான் மொத்தமாக. ஜென்ரல் சயின்ஸு, அதுக்கப்புறம் C A, geography, history and culture, Indian polity, Indian economy, Indian national movement, aptitude. சரியா? நார்மலாக TNPSC க்கு இருக்கிற மாதிரி ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் இதே மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பழைய சிலபஸ் வந்து இருந்துச்சு. நம்மளுக்கு புதுசாக சிலபஸ் இனிமே தான்ப்பா வருவாங்க, இனிமே தான்ப்பா கொடுப்பாங்க TNPSC சிலபஸ் தரப்புல இருந்து. ஆனால் நம்மளுக்கு அதிகமாக சயின்ஸ் தான் வந்து மேக்ஸிமம் வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்கு. ஸோ சயின்ஸை நல்லா வந்து படிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? நன்றி.